அப்படிப்பட்ட கூர்ந்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில், அந்த மெய்ஞான உடையவங்களை எல்லாம் கண்டு உணர்ந்தால்தான் அது என்ன அமைப்பில் இருக்கிறது என்று கண்டு உணர முடியும். அவர் ஓரளவு கண்டிருக்கிறார் மாணிக்கவாசகர். கூர்ந்த மெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே, சாதாரண மனிதர்களால் பார்த்து அறிய முடியாதவனே, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, அந்த மென்மையான நுண்ணிய உணர்வு இருக்கிறதே அதை உணரத்தான் முடியும், சொல்ல முடியாது. அதான் நுணுக்கரிய நுண்ணுணர்வே. இறைவனை உணர்வதற்கு யாருமே சிபாரிசு செய்ய வேண்டியதில்லை, யாரும் பரிந்துரை செய்ய வேண்டியதில்லை, யாரும் கையை பிடித்து கொண்டு கூட்டிச் செல்வதில் கூட்டிச் செல்ல முடியாது. அவரவர்கள் தங்களுடைய பயிற்சியின் மூலமாகவும் முயற்சியின் மூலமாகவும் தான் இறைவனை உணர முடியும். அதான் நுணுக்கரிய நுணர்வு.